Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
Chennai மாநகரில் குறிப்பாக மண்டலம் பத்து, பதினொன்று, பதிமூணு ஆகிய மூன்று மண்டலங்களில் நாற்பத்தி ரெண்டு மாநகராட்சி வார்டுகள் இருக்கிறது. இந்த நாற்பத்தி ரெண்டு மாநகராட்சி வார்டுகளிலும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற பணிகள், மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து ஒரு கலந்தாலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் துணை ஆணையர், அதேபோல் கண்காணிப்பு அதிகாரிகள், நம்முடைய இணை ஆணையர்கள் சென்ட்ரல் மற்றும் சவுத் ஆகியோர் கலந்து கொள்ளவும், சட்டமன்ற உறுப்பினர்கள் பெருமதிப்பிற்குரிய மயிலை வேலு, காரம்பாக்கம் கணபதி, ஜே கருணாநிதி, ஹசன் மௌலானா, பிரபாகர் ராஜா என்று ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களும் நாற்பத்தி ரெண்டு மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களும் அதில் மூன்று மண்டல குழு தலைவர்களும் கலந்து கொள்ள இந்த கூட்டம் ஐந்து மணிக்கு தொடங்கி இதுவரை மிக சிறப்பான வகையில் தத்தமது ஆலோசனைகளை தந்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாலேயும் அரசின் பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து, குறிப்பாக சேவை துறைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து தொடர் கூட்டங்களை நடத்தி பணிகளை மேற்கொள்வது என்பது வாடிக்கை. அந்த வகையில் நாங்கள் சார்ந்திருக்கிற மாநகராட்சியும் ஊரக உள்ளாட்சித்துறை, நகர்ப்புற உள்ளாட்சித்துறை என்று மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள், துறைகளின் செயலாளர்கள், அனைத்து மாவட்டங்களையும் சேர்ந்த உயர் அலுவலர்கள் என்று ஏறத்தாழ ஆயிரம் பேர் கலந்து கொண்ட கூட்டம் நடைபெற்று முடிந்து, வடகிழக்கு பருவமழையை எப்படி எதிர்கொள்வது, பாதிப்புகளை எப்படி சமாளிப்பது, பாதிப்புகள் வராமல் எப்படி தடுப்பது போன்ற பல்வேறு விஷயங்கள் அப்பொழுது முடிவு செய்யப்பட்டது கடந்த இருபது நாட்களுக்கு முன்னால். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியில் அனைத்து சேவை துறைகளையும் ஒருங்கிணைத்து பெருநகர சென்னை மாநகராட்சி, குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம், பொதுப்பணித்துறை, நீர்வள ஆதாரத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம், வீட்டு வசதித்துறை, அதேபோல் தேசிய நெடுஞ்சாலைத்துறை போன்ற மத்திய மாநில சேவை துறைகள் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டம் இப்பொழுது நடத்தப்பட்டது. இந்த மூன்று மண்டலங்களுக்கான அனைத்து அலுவலர்களும் ஏறத்தாழ ஐநூறுக்கும் மேற்பட்ட அலுவலர்கள் இதிலே பங்கேற்றிருக்கிறார்கள்.
நாற்பத்தி ரெண்டு மாநகராட்சி மன்ற வார்டுகளிலும் அவர்கள் இதுவரை நிறைவேற்றப்பட்ட பணிகளையும் இன்னமும் இந்த வடகிழக்கு பருவமழையை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்தான கருத்துக்களையும் இங்கே சிறப்பாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாளிலிருந்து அனைத்து சேவை துறைகளையும் ஒருங்கிணைத்து தயார் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கிறது. எந்த காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் செய்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு தொடங்கியதிலிருந்து இன்று பகல் ரெண்டு மணி வரை இருபத்தி ஆறு புள்ளி ஏழு எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியதற்கு பிறகு இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் மழையை நாம் ஒரு வாரத்தில் சந்தித்திருக்கிறோம். இதற்கு முன்னால் எல்லாம் ஒரு ஐந்தாறு சென்டிமீட்டர் மழை பொழிந்தாலே சுரங்கப்பாதைகள் போக்குவரத்துக்கு முடங்கும், பல்வேறு இடங்களில் நாள் கணக்கில் மழை நீர் தேங்கி நிற்கும். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களும் துணை முதலமைச்சர்களும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் காரணமாக சென்னையில் இருக்கிற இருபத்தி ரெண்டு சுரங்கப்பாதைகளும் ஒன்றிலும் கூட போக்குவரத்து இடையூறு ஏதும் இல்லாமல் இதுவரை மிக சிறப்பான வகையில் இயல்பு வாழ்க்கை பாதிக்காத வகையில் சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வடகிழக்கு பருவமழையும் பொதுவாக சென்னையை பொறுத்தவரை இன்றைக்கு ஒரு எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு பொழியும். தற்போது வந்திருக்கிற மழையின் அளவு இன்று பகல் வரை எண்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஏழு எட்டு சென்டிமீட்டர். இன்னமும் கூட நமக்கு ஒரு அறுபது சென்டிமீட்டர் மழை பொழிவு இயல்பாக வரவேண்டிய மழை வரவேண்டி இருக்கிறது. சென்னைக்கான குடிநீர் ஆதாரங்கள் என்று எடுத்துக்கொண்டால் பூண்டி, சோழவரம், செங்குன்றம், செம்பரபாக்கம், கண்ணன்கோட்டை, தேர்வாய் கண்டிகை, வீராணம் என்று ஐந்து நீர்நிலைகளிலிருந்து சென்னைக்கு குடிநீர் ஆதாரம் இருக்கிறது. இந்த ஐந்து ஆறு குடிநீர் நிலைகளிலும் ஒட்டுமொத்தமாக எவ்வளவு குடிநீர் இருப்பு வைக்க முடியும் என்றால் பதிமூணாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு மில்லியன் கனஅடி குடிநீரை தேக்கி வைக்க முடியும். தற்பொழுது இருக்கிற குடிநீரின் அளவு பத்தாயிரத்தி இருநூத்தி பதினேழு மில்லியன் கனஅடி. இன்னமும் கூட இந்த முழு கொள்ளளவை எட்டுவதற்கு மூவாயிரம் மில்லியன் கனஅடி தண்ணீர் தேவைப்படுகிறது. இந்த மழை என்பது இன்னமும் ஒரு மாத காலத்திற்கு மேலாக நீடிக்கும் என்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த மூன்று மண்டலங்களையும் ஒட்டியிருக்கிற அடையாறு ஆறு, இந்த அடையாற்றில் உபரி நீர், செம்பரப்பாக்கத்திலிருந்து வருகிற உபரி நீரை கடலில் தடையின்றி கலக்கச் செய்வதற்குரிய நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஒரு வார காலமாக மேற்கொண்டு மிகப்பெரிய அளவில் அதில் தீர்வு கிடைத்திருக்கிறது. பொதுவாக செம்பரப்பாக்கம் ஏரியிலிருந்து கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னால் நூறு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது.
பிறகு அது ஐநூறு கனஅடியாக உயர்த்தப்பட்டது. பிறகு அறுநூறு கனஅடியாக உயர்த்தப்பட்டு தற்பொழுது எழுநூற்றி ஐம்பது கனஅடி தண்ணீராக வந்து கொண்டிருக்கிறது. அந்த தண்ணீரோடு சேர்த்து மழைநீரும் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கன அடி தண்ணீர் கடலுக்கு வந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ரெண்டு நாட்கள் நேரடியாக அடையாறு முகத்வாரம் புரோக்கன் பிரிட்ஜ் என்று சொல்லக்கூடிய சீனிவாசபுரம் அருகே அந்த முகத்வாரத்தை ஆய்வு செய்து ஒட்டுமொத்தமாக ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கனஅடி தண்ணீர் அடையாறு ஆற்றிலிருந்து வந்தாலும் கடலில் தடையின்றி கலப்பதற்கு ஏதுவாக முகத்வாரத்தை தற்பொழுது நூற்றி ஐம்பது மீட்டர் அகலத்திற்கு தூர்வாரி ஆழப்படுத்தப்பட்டிருக்கிற முகத்வாரம் இருநூத்தி ஐம்பது மீட்டருக்கு அகலப்படுத்த வேண்டும் என்று சொன்னதன் அடிப்படையில் இப்பொழுது இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட புருக்லின் இயந்திரங்கள், ஜேசிபி பணிகள் கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்று இப்போது அந்த பணியும் நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. இந்த நிலையில் நேற்றைக்கும் இன்றைக்கும் மோந்தா புயலின் தாக்கத்தால் ஒரு மிதமான மழை சென்னையில் பெய்து கொண்டிருக்கிறது. இதில் பெரிய அளவிலான மழை என்று எடுத்துக்கொண்டால் எண்ணூர் பகுதியில் பதினாலு புள்ளி ஆறு ஏழு சென்டிமீட்டர் பொழிந்திருக்கிறது. முகலிவாக் அதுதான் சென்னையில் அதிகபட்சமாக மழை பொழிவு பதிவாகி இருக்கிற இடம். பதினாலரை சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிவு வந்திருக்கிறது. குறைந்தபட்சமாக ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முகலிவாக்கம் பகுதியில் எட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் மில்லி மீட்டர் பெய்திருக்கிறது. எனவே இந்த நிலையில் மிதமானதும் மிக மிக மிதமானதுமான மழை பொழிந்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் சராசரியாக சென்னையில் ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்திருக்கிறது. ஆனாலும் கூட எங்கேயும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இந்த நிலையில் பெருநகர சென்னை மாநகராட்சி இருநூத்தி பதினைந்து இடங்களில் நிவாரண மையங்களை அமைத்திருக்கிறது. நூற்றி பத்து இடங்களில் உணவு தயாரிக்கும் கூடங்களை ஏற்பாடு செய்திருக்கிறது. பெருநகர சென்னை மாநகராட்சியில் மட்டும் இந்த பணிகளை மேற்கொள்வதற்கு இருபத்தி ரெண்டாயிரம் பணியாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். பெருநகர சென்னை குடிநீர் வாரியத்தின் சார்பில் தூர்வாரும் இயந்திரங்கள் இந்த மழைக்காலத்திற்கு மிக மிக அவசியமானது. இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது தூர்வாரும் இயந்திரங்கள், எழுபத்தி மூணு அதிவேக கழிவுநீர் உறிஞ்சும் வாகனங்கள், நூற்றி எண்பத்தி ஒன்று ஜெட்ராடிங் வாகனங்கள், நாற்பத்தி ஐந்து ஜெட்டிங் மற்றும் உறிஞ்சும் இயந்திரங்கள் என்று எழுநூற்றி பதினோரு கழிவுநீர் அகற்றும் வாகனங்கள் களப்பணியில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பெருநகர குடிநீர் வாரியத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது களப்பணியாளர்கள் பணியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் மழைக்காலங்களில் மக்களுக்கு நோய் தொற்று ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதால் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சுகாதாரத்துறையின் சார்பில் இதுவரை கடந்த பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை எழுநூற்றி ஒரு இடங்களில் மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு மக்கள் பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் எங்கேயாவது மழைநீர் தேக்கம் அதிகரித்து பாதிப்புகள் ஏற்படுமானால் அவற்றை உடனடியாக அகற்றுவதற்கு இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் நூறு ஹெச்பி மோட்டார் பம்புகள் நூற்றி அறுபது எண்ணிக்கையில் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஐநூற்றி ஐம்பது இடங்களில் டிராக்டர்கள் பொருத்தப்பட்ட பம்புகள் தயார் நிலையில் இருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மோட்டார் பம்புகள் தயார் நிலையில் இருக்கிறது. இப்படி பல்வேறு பணிகளும் சென்னை மாநகராட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சூழலில் இந்த மண்டலத்தில் மட்டும், இந்த மூன்று மண்டலங்களில் மட்டும் இருபத்தி ஒரு இடங்களில் உணவு தயாரிக்கும் கூடங்கள், குறிப்பாக மண்டலம் பத்தில் ஏழு, மண்டலம் பதினொன்னில் நாலு, மண்டலம் பதிமூணில் பத்து என்று இருபத்தி ஒரு இடங்களில் உணவு தயாரிக்கும் கூடங்கள் தயார் நிலையில் உணவு தயாரித்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் நிவாரண மையங்கள் என்று தமிழ் சென்னை முழுவதும் இருநூத்தி பதினைந்து இடங்களில் இருந்தாலும் இந்த மூன்று மண்டலங்களை பொறுத்தவரை மண்டலம் பத்தில் பத்து இடங்களிலும், மண்டலம் பதினொன்னில் பதிமூன்று இடங்களிலும், மண்டலம் பத்தில் பத்தொன்பது இடங்களிலும் என்று நாற்பத்தி ரெண்டு இடங்களில் நிவாரண மையங்கள் இன்றைக்கு தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு எல்லா விதமான பணிகளும் இன்றைக்கு மிக சிறப்பாக தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. மாநகராட்சியின் சார்பில் இதுவரை இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி வரை, இதுவரை இன்று மதியம் ரெண்டு மணி வரை ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நூறு நபர்களுக்கு பல்வேறு வகைகளில் காலை உணவு, மதிய உணவு என்று உணவு வழங்கி இருக்கிறார்கள். இந்த மூன்று நாட்களில் ஐந்து லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் பேருக்கு பெருநகர சென்னை மாநகராட்சி உணவு வழங்கி இருக்கிறது. யாருக்கெல்லாம் எங்கே உணவு தேவைப்படுகிறதோ, யாருக்கெல்லாம் எங்கே மருத்துவ வசதி தேவைப்படுகிறதோ, இவையெல்லாம் உடனுக்குடன் செய்து தருவதற்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து மண்டலத்திற்கு ஒரு கண்காணிப்பு அதிகாரி, மானிட்டரிங் ஆபீசர், ஐஏஎஸ் அலுவலர்களை நியமித்து அவர்களும் ஃபீல்டில் இரு களத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை வணக்கத்திற்குரிய மேயர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளும், சென்னையில் இருக்கிற அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும், மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களும், குறிப்பாக டிசி, ஆர்டிசி என்று சொல்லக்கூடிய அனைத்து இளம் ஐஏஎஸ் அலுவலர்களும் பம்பரமாக சுற்றி இந்த பெருநகர மாநகராட்சியில் மழை பாதிப்புகளை எதிர்கொண்டு வருகிறார்கள்.
இல்லை, கடந்த காலங்களில் அப்படின்னா நீங்கள் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலை வேற. இப்போ இந்த பீரியாடிக்கலி டீசில்டிங், புதிய ட்ரெயின் கட்டினது, Thiruppugazh I A S retired I A S officer தலைமையிலான குழு எங்கெல்லாம் ட்ரெயின் கட்டணும்னு முடிவெடுத்து பண்ணது, அந்த வகையில் புதிது புதிதாக கட்டப்பட்ட நீர்நிலைகள், அது அது மழைநீர் வடிகால் வாய்கள். நான் இப்போ பேசும்போது சொன்னேன், தொண்ணூத்தாறில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் வணக்கத்திற்குரிய மேயரா சென்னை மாநகராட்சியில் பொறுப்பேற்கிற போது அறுநூத்தி பதினைந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு மட்டும்தான் மழைநீர் வடிகால் வாய்கள் இருந்தது. அவருடைய ஐந்தாண்டு கால பதவி காலத்தில் தான் சென்னையில் கூடுதலாக மழைநீர் தேங்குற ஒரு நூற்றி முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய மழைநீர் வடிகால் வாய்கள் கட்டப்பட்டது. ஒரு எண்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு பழைய மழைநீர் வடிகால் வாய்கள் சிதிலமடைந்து கிடந்தவைகளை சீர்படுத்தப்பட்டது. இது எல்லாமே தொண்ணூத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் பெருசாக எதுவும் பண்ணல. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் திருப்பி மாநகராட்சி நிர்வாகம் திமுக வசம் வந்ததற்கு பிறகு ஒன்றிய அரசு ஜவஹர்லால் நேரு நகர்ப்புற புனரமைப்பு திட்டம், அந்த திட்டத்தை போட்டு சென்னையில் புதிய மழைநீர் வடிகால் வாய்கள் எங்கெல்லாம் கட்டணம் முடிவெடுத்தப்ப ஒரு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் பெருநகர சென்னை மாநகராட்சியும் அந்த குடிநீர் கழிவுநீர் அகற்று வாரியம் அந்த பொதுப்பணித்துறையும் இணைந்து ஒரு திட்ட மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பப்பட்டது. அப்ப நான்கு முறை நான்கு ரீச்சுகளாக அந்த பணிகள் பிரித்து தரப்பட்டது. இப்ப நானும் அன்றைய மாநகராட்சியின் ஆணையர் திரு ராஜேஷ் லகானி அவர்களும் நான்கு ஐந்து முறை டெல்லிக்கு சென்று அந்த நிதியை விடுவித்து வந்தோம். அப்போ வந்து மாநகராட்சிக்கென்று ஒரு எட்நூத்தி சில்லற கோ எட்நூத்தி சில்லற கோடியும், பொதுப்பணித்துறைக்கென்று ஒரு அறுநூத்தி சில்லற கோடியும், ஆயிரத்தி நானூத்தி ப முப்பத்தி எட்டு கோடிக்கு பணிகள் தொடங்கப்பட்டது. அப்பதான் சென்னையில் இருக்கிற இந்த நீர் ஓடைகள், மாம்பழம் கால்வாய், ராஜ்பவன் கால்வாய், கேப்டன் காட்டன் கால்வாய், ஓட்டேரி நல்லா, இந்த கால்வாய்கள் எல்லாம் ஆழப்படுத்தி அகலப்படுத்தி காங்கிரீட் பெட் அமைத்து இரு பக்கமும் காங்கிரீட் சுவர்கள் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டது. ஒரு ஐந்தாண்டு காலம் அந்த பணிகள்லாம் முறையாக நடைபெற்றது. ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கான மழைநீர் வடிகால் வாய்களும் கட்டப்பட்டது. தொடர்ச்சியாக அதற்கு பின்னால் வந்த அரசு போதுமான மழைநீர் வடிகால் வாய்களை கட்டாததன் விளைவு கடந்த ஐந்தாண்டுகளுக்கு முன்னால் பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்பட்டது. இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அந்த பாதிப்புகள் எங்கே எல்லாம் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அதை இப்போ முழுமையாக நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரை இருபத்தி ஆறுக்கு மேற்பட்ட சென்டிமீட்டர் மழை பொழிந்தும் கூட பெரிய அளவிலான பாதிப்பை சென்னை சந்திக்கவில்லை. என்னம்மா, அதாவது எவ்வளோ கட்டுவேன்?
ஸோ பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை வந்து மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டருக்கான மழைநீர் கால்வாய் வந்து இப்போ பயன்பாட்டில் இருக்குது. ஸோ அதை கட்டி முடிச்சாச்சு. ரிமைனிங் வந்து முந்நூற்றி முப்பத்தோரு கிலோமீட்டர் வந்து நம்ம அடுத்த ஃபேஸ் ஆஃப் இதில் நம்ம எடுத்திருக்கோம். அந்த பணிகள் வந்து இனிமேல் நம்ம நெக்ஸ்ட் மழை முடிஞ்சதுக்கும் ஸ்டார்ட் பண்ணி கண்டினியூ பண்ணிப்போம்.
இல்லை, எந்த இடத்துலன்னு சொன்னீங்கன்னா உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா பொதுவான குறைகள் இப்போ நீர்த்தேக்கம் எங்கேயும் இல்லை. அதாவது மழைன்னா ஒரு பெரிய பயப்படுற மாதிரியான ஒரு விஷயமும் இல்லை. இன்னைக்கு நேற்றுக்கு வந்து இந்த பிரதீப் ஜான் சொல்லியிருக்கிறார், இந்த மழை, இந்த மோந்தான் புயலுக்கு வருகிற இந்த மழை, மிதமான மழை, இந்த மழையை நம்ம ரசிக்கணும், மகிழ்ச்சியாக அதை கொண்டாடணும். மழை இல்லைன்னா, மழை இல்லாமல் அரேபிய நாடுகள், ஏராளமான நாடுகள் வெறும் கடல் நீரை நம்பியே வாழ்க்கையை ஓட்டுனுக்கிறாங்க. மழை வந்து அவசியமான ஒன்று. இதை அதிகமாக பயமுறுத்துறது அன்பு நண்பர்களாகிய நீங்கள் தான். கொஞ்சம் ஒரு அரை அடி தண்ணி வந்தாலும் அதை போய் கேமராவை ஜூம் பண்ணி காட்டி ஏதோ ஊரே மூழ்கிட்டா மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறீங்க. தயவு செஞ்சு அந்த பதற்றத்தையும் அந்த ஒரு அந்த பழக்கத்தையும் கைவிட்டுருங்க. மழை நமக்கு வேணும். நன்றி.